சார், இது ஆறு ஏக்கருங்க. இது ஸ்ட்ரைட்டாக பாருங்கள், அப்படியே ஸ்ட்ரைட்டாக போகுது பாருங்கள். இதுல எப்படி ஸ்ட்ரைட்டாக போகுது பாருங்கள். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, இதே மாதிரி அஞ்சு அஞ்சு பத்து துண்டுங்க. ஒரே லீவனாக இருக்குது பாருங்கள். புஞ்ச நிலம் தாங்க, சர்வீஸ் இருக்குது பாருங்கள். கீழே ரோடு இருக்குது. இந்த வந்து பனை மரத்துக்கு அந்த பக்கம் மண் பாதை நான் உங்களுக்கு காமிக்கிறேங்க. மண் பாதை கீழே பாருங்கள். மாங்காய் மரங்க, மாங்காய் மரம், கொய்யா மரம் எல்லாம் காய்க்கிற மரம் தாங்க. எல்லாம் பறிச்சிட்டாங்களா இப்போ தான் மாங்காய்லாம். இங்கே பாருங்கள், இதே மாதிரி ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு துண்டு இருக்குது. ஒன்று ரெண்டு மூணு நாலு துண்டுங்க ஸ்ட்ரைட்டாக. இது பயிருங்க. இந்த ஆறு ஏக்கராக்குள்ளே எல்லாமே இருக்குங்க. இந்த கிணறுங்க நல்லா ஆழமாக இருக்குதுங்க. ஃப்ரீ சர்வீஸ் தாங்க. சூப்பர் பிளேஸாக இருக்குங்க. மண் நஞ்சை வந்து புஞ்சை மண்ணுங்க. ரெட் சாயில் அழகாக இருக்குங்க. ரெட் சாயில் நல்லா பயிர் வைக்க, எல்லாம் பயிர் வைக்கலாங்க. இங்கே பாருங்கள், வச்சு தான் விட்டுருக்காங்க. எப்படி இருக்குது பாருங்கள், பயிர் அழகாக இருக்குது பாருங்கள். சுற்றி பயிர் தாங்க.